வணக்கம். இன்றைக்கி செய்திகளில் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸோட தலைவர் கௌதம் அதானி, இவருக்கு வந்து அமெரிக்க நீதிமன்றத்தில் வந்து ஒரு அரெஸ்ட் வார்னிங் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது என்ன, எதற்காக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்கா நியூயார்க்கில் உள்ள ஃபெடரல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்து ஒரு அரெஸ்ட் வார்னிங் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் அதானி, அவருடைய சொந்தக்காரரான சாகர் அதானி மற்றும் ஒரு சில பேர் மேலே வந்து இந்த அரெஸ்ட் வார்னிங் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் சுமார் 250 மில்லியன் யூஎஸ் டாலருக்கு மேலாக இந்திய அரசு அதிகாரிகளுக்கு வந்து லஞ்சமாக கொடுத்துருக்காங்க. அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானியோட க்ரீன் எனர்ஜி, அதாவது சோலார் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ்க்காக அந்த கான்ட்ராக்டை வாங்குறதுக்காக இந்த மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு வந்து லஞ்சம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பெரிய தொகையை வந்து லஞ்சமாக கொடுக்கறதுக்காக அமெரிக்காவில் உள்ள பெரும் முதலீட்டாளர்கள்கிட்ட இருந்து வந்து நிறைய வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற வந்து குற்றச்சாட்டு தான் எழுந்திருக்கு. இந்த பெரிய தொகை 2020லேருந்து 2024 வரை வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் இந்த குற்றச்சாட்டு எழுந்த உடனே பார்த்திங்கன்னா, இந்தியன் பங்கு சந்தையில் அதானி குழுமத்துடைய பங்குகள் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து கிராஷ் ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து அதானி குழுமத்திற்கே ஒரு பேரிடியாக வந்து விழுந்திருக்குது. இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமா, இதனுடைய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.